மக்கள்கிட்ட நாங்க சொல்ல விரும்புறது ஒன்னே ஒண்ணுதான். ஒரு தேர்தல் வந்துவிட்டால் எல்லா கட்சிகளும் பண மழையில் மக்களை நினைக்கிறாங்க, அதனால நம்மளுடைய பொருளாதாரம் உயர்ந்துடும், அதனால நாம மேம்பட்டு போயிடுவோம் அப்படின்ற எண்ணத்தை மக்கள் வேற இருக்கிற வரை திமுகவோ இன்னும் யாரெல்லாம் தேர்தல் களத்தில் போட்டியிடுறாங்களோ அந்த கட்சிகளுடைய ஒரு ஆதிக்க நிலைப்பாடு இருந்து கொண்டேதான் இருக்கும். ஒரு அரசியல் என்பது, ஒரு தேர்தல் என்பது மக்களுக்கான தேவையை பூர்த்தி செய்யக்கூடியதாக இருக்க வேண்டுமே தவிர அந்த அன்னைய தேவைக்கான ஒரு பண விஷயத்தை பூர்த்தி செய்வதாக இருக்கக்கூடாது என்பதை புரிந்து கொள்ளும். தமிழன் பெரிய மாண்புக்குரியவன். நான் வர சாலை முழுக்க பாக்குறோம், ஒரு டாடா ஏஸ் 20 பெண்கள், ஒரு டாடா ஏஸ் 20 பெண்கள், ஒரு குட்டியான, அது பேர் குட்டியான, அதுல ஒரு 20 பெண்கள், 25 பெண்கள் என்று அந்த குட்டியான முழுக்க ஏற்றி வச்சுட்டு முன்னாடி 2 இன்னோவா கார், பின்னாடி 2 இன்னோவா கார். அந்த இன்னோவா கார் எல்லாம் யாருக்கு? கட்சியினுடைய பொறுப்பாளர்களுக்கு. அந்த குட்டியான டாடா ஏஸ் எல்லாம் யாருக்கு? வாக்கு செலுத்தக்கூடிய மக்களுக்கு. இங்கு முதலாளிகள் யார், தொழிலாளிகள் யார்? இங்கு உண்மையிலே மதிக்கப்பட வேண்டியவர்கள் யார், மதிப்பு குறைத்து நடத்தப்பட வேண்டியவர்கள் யார்? நமக்கு புரியல. பத்திரிகையில சொந்தக்காரங்க வீட்டு தேவையில பேர் சின்னதா போயிடுச்சு அப்படின்னா அந்த தேவைக்கு போக மாட்டோம். உடன் பிறந்த ரத்தமாக இருந்தாலும் சரி, என் பேரை கீழே போட்டுட்டு அந்த வீட்டு தேவைக்கு போறதான்னு போக மாட்டோம். ஒரு சின்ன பிரச்சனை வந்திருக்கும், சொந்த பெரியப்பன் செத்து போயிருப்பான், 20 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த பிரச்சனை, என்ன பிரச்சனையே மறந்து போயிருக்கும். ஆனா என் கூட பேச மாட்டேன், அந்த பெரியப்பாவினுடைய சாவுக்கு போக மாட்டேன், அவ்வளவு கௌரவம், அவ்வளவு ரோசம் நமக்கு. ஆனா பட்டி மாட்டு பட்டியில கூட அந்த மாதிரி அடைக்க மாட்டாங்க, ஆடுகளை கூட ஏத்த மாட்டாங்க. விலங்குகளை ஏற்றுகின்ற வாகனம் அல்ல இதுன்னு வாகனத்தின் பின்னாடியே எழுதி, விலங்குகளை கூட அந்த வாகனத்தில் ஏத்தக்கூடாதுன்னு சட்டம் இருக்கும்போது மனிதர்களை, மக்களை, பெண்களை அந்த வண்டியில ஏற்றி கூட்டு போறாங்க. ஒரு ஒன்றிய செயலாளருடைய மனைவி அந்த வண்டியில ஏறுவாங்களா? ஒரு நகர செயலாளருடைய மனைவி அந்த வண்டியில ஏறுவாங்களா? ஒரு வார்டு கவுன்சிலருடைய மனைவி அந்த வண்டியில ஏறுவாங்களா? அப்போ உங்களை எப்படி பாக்குறாங்க? எப்படி பாக்குறாங்க? உண்மையிலேயே அவர்களை விட உங்கள் மீது தான் எனக்கு கோபம் அதிகம். நீங்கள் பெரிய மாண்புக்குரியவர்கள். ஒரு கோழி வந்து நெல்ல பொறுக்கிடுச்சுன்னு காதுல இருந்த வைர கம்மலை கலட்டி அந்த கோழியை விரட்டின மக்களின் கூட்டம் நாம். 200 ரூபாய் காசு கொடுத்தாக்கா அவங்க பின்னாடியே காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் போறீங்க. பின்னாடியே ஒரு கொடியை பிடிச்சுக்கிட்டு கோஷம் போட்டுட்டு எதுக்கு கொடி பிடிக்கிறோம்னு தெரியல, எந்த கொடியை பிடிக்கிறோம்னு தெரியல, என்ன கலர்ல பிடிக்கிறோம்னு தெரியல, என்ன நோக்கத்துக்கு பிடிக்கிறோம்னு தெரியல. அதிகபட்சமா எவ்வளவு 100 நாள் வேலைக்கு போற 50 பேரையும் கூட்டு போயிட்டாங்க. 100 நாள் வேலை இன்னைக்கு உனக்கு இதுதான் 100 நாள் வேலையே. 100 நாள் தான் வேலை கொடுப்பான்ல, இந்த 6 நாள் தான் வேலை. இந்த மொத்தமா நினைச்சு பாருங்க, இத்தனை நாள் தான் வேலை. அதுக்கு பிறகு எங்க போவீங்க வேலைக்கு? எங்க போவீங்க? இப்பதான் நம்மள்ட்ட புதுசா வந்து சட்டம் பேசுறாங்க. சட்டம்னா என்னன்னு தெரியுமா? ஓட்டுக்கு பணம் கொடுக்க கூடாதுன்னு சட்டம் இருக்கு, லஞ்சம் ஊழல் செய்யக்கூடாதுன்னு சட்டம் இருக்கு, அடுத்தவன் சொத்தை ஆட்டே போடக்கூடாதுன்னு சட்டம் இருக்கு. பள்ளிக்கூடத்து பக்கத்துல எப்படி அரசியல் கூட்டம் நடத்தலாம்? இது அரசியல் கூட்டம் இல்ல, அரசியல் பயிற்சி வகுப்பு, அடுத்த தலைமுறைக்கு தேவையான ஒரு வகுப்பு. அதனால இங்க நடத்தலாம். பள்ளிக்கூடத்து பக்கத்துல சாராய கடை நடத்துறது திராவிட மாடல்னா, பள்ளிக்கூடத்து பக்கத்துல அரசியல் வகுப்பு எடுப்பது தமிழ் தேசிய மாடல்.
பள்ளிக்கூடத்து பக்கத்துல எத்தனை சாராய கடைகளை திறந்து வச்சிருக்கீங்க? அதை பற்றி எல்லாம் பேசுவதற்கு இங்க யாரும் இல்லையா? அறிவு சிறந்த மக்கள் நீங்கள் சிந்திக்கணும். உங்களை மாட்டை விட ரொம்ப கேவலமான நடத்துகின்ற திராவிட மாடல் அரசு வேண்டுமா, உங்களை மன்னர்கள் போல பார்க்கின்ற தமிழ் தேசிய அரசியல் வேண்டுமா என்பதை நீங்கள் முடிவு செய்யும். ஓட்டுக்கு பணம், ஒரு கோட்டு ஒரு கோழி பிரியாணி தான் அரசியல் என்றால் எதுக்கு தேர்தல், எதற்கு தேர்தல் ஆணையம், எதற்கு இவ்வளவு செலவு தொகை, எதற்கு இத்தனை மக்களுடைய உழைப்பு? ஒவ்வொரு தேர்தலுக்கும் உழைக்கிறோம். புள்ள குட்டியை பார்க்க முடியல, பள்ளிக்கூடம் போற புள்ள திரும்பி வீட்டுக்கு வரும்போது தாய் வீட்டுல இருக்க முடியல, சமைச்சு போட முடியல, பொருளாதாரத்தை ஈட்ட முடியல, எல்லாத்தையும் இழந்து வந்து ஒரு கூட்டம் நிக்கிறோம். எங்களுக்கு அங்கேருந்து வரும்போது ஒரு 1000 ரூபாய் ஜிபே பண்ணி விட்டு, போகும்போது ஒரு 1000 ரூபாய் ஜிபே பண்ணி விட்டு எல்லாம் ஆள் கிடையாது. சொந்த பணத்தை செலவிட்டு ஒரு கூட்டம் இங்கு ஏன் நிக்கிறோம்? உங்கள் தலைமுறை பிள்ளைகளுக்கான அரசியலை நாளை அரசியலையாவது நல்லபடியாக தீர்மானிக்க, சாராயம் இல்லாத ஒரு நாட்டை கொண்டு வர, பெண்களுக்கான அரசியல் உரிமையை பகிர்ந்து கொடுக்க ஒரு அரசியலை தீர்மானிக்க விரும்புறோம். அது எப்படிங்க காங்கிரஸ் இருக்கும்போது திமுக வந்து ஆட்சி அதிகாரத்தில் அமரும் போது சட்டம் ஒழுங்கு கெட்டு போகும்போது நீங்க நேர்மை பேசுனீங்க. அதே திமுக ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும்போது அதே நிலையில் நேற்று திமுக இருந்த நிலையில் இன்றைக்கு நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். எங்களை அவமதிப்பது மட்டும் எப்படி சரியா? ஏன் மக்கள் நீங்க இதை சிந்திக்க மாட்டீங்க? யார் பக்கம் நிக்கணும்னு முதல்ல முடிவு செய்யுங்க. ஒரு திரைப்படம் வருது, ஒரு வில்லன் இருக்கிறார், ஒரு ஹீரோ இருக்கிறார், நீங்க யார் பக்கம் நிப்பீங்க? பரவாயில்ல, நல்லா கொலை செய்யறாரு, சூப்பரா பாலியல் வன்கொடுமை செய்யறாரு, அப்படியா போய் கைதட்டி பாப்பீங்க? இல்லையே. அந்த வில்லனே நம்மால இருக்காங்க இல்ல, வடிவேலு எம்ஜிஆர் ஒரு படத்துல தீவிரமா சண்டை போட்டிருப்பார், கத்தி கீழே விழுந்துரும். இவர் டிவி தான் பார்த்துட்டு இருப்பாரு. உடனே என்ன பண்ணுவார், தலைவா இந்தா ஒரு கத்தி தூக்கி போட்டு ஸ்கிரீனை ரெண்டா கிழிச்சிருவாரு. அப்ப என்ன, அந்த ஹீரோவிற்கு, அந்த கதாநாயகனுக்கு உறுதியாக கூட நாம நிக்கணும் அப்படின்ற ஒரு இடத்துல அதை போன்ற hero, number 1 hero, number 1 கதாநாயகன் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான். இப்ப நீங்க யாரோட நிக்கணும்? கொலை பண்றவரோட நிக்கணுமா? கொள்ளையடிப்பவரோட நிக்கணுமா? சாராயம் விற்பவரோட நிக்கணுமா? பெண்கள் பாலியல் வன்கொடுமை நடக்கும் போது வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த திராவிட மாடலோட நிக்கணுமா? இல்ல ஒட்டுமொத்தமான தமிழ்நாட்டினுடைய ஒரே மகன்தான் இந்த தமிழ்நாட்டினுடைய நேர்மையான அரசியலை தீர்மானிக்க நிற்கக்கூடிய மதிப்பிற்கு மரியாதைக்கு உரிய நமது அண்ணன் செந்தமிழன் சீமான், அந்த ஒற்றை கதாநாயகன் பின்னாடி நிக்கணுமா? நீங்க முடிவு செய்யுங்க. நாங்க கேள்வி கேட்கிறோம்ல, அடுத்து உங்க புள்ள வந்து கேள்வி கேட்கும், சட்டையை புடிச்சு கேள்வி கேட்கும். நான் எங்க அப்பாவை கேட்கிறேன்ல, நீ சரியான நபரை தேர்ந்தெடுத்திருந்தா நாங்க அந்த தெருவுல நின்று கத்தி சாக்குறோம். அதே மாதிரி உங்கள் பிள்ளைகள் உங்களை கேள்வி கேட்காம இருக்கணும் அப்படின்னா நமக்கு இருக்கிற பெரும் வாய்ப்பு இது. மாற்றத்திற்கான எளிய மக்களுக்கான ஒரு அரசியல் புரட்சி. ஒரு சாமானிய வீட்டு பிள்ளைகளும் சட்டமன்றத்துக்கும் நாடாளுமன்றத்துக்கு போக முடியும் என்ற வரலாற்று பெரும் புரட்சி தான் இந்த தேர்தல். மாறாக உங்கள் வீட்டு பிள்ளை அடுத்த தலைமுறை நீங்கள் உங்களுக்கு செலுத்துகின்ற வாக்கு. எத்தனை ஆண்டு காலம் 1000 ரூபாய்க்கு ஓட்டு போட்டீங்க, அதிகபட்சம் போனா ஒரு கோட்டுக்கு போட்டீங்க. இல்ல சீமையிலே இல்லாத அளவுக்கு ஒரு புடவை வேட்டி சட்டை கொடுப்பாங்க பாருங்க, அந்த புடவைக்கு அந்த வேட்டி சட்டைக்கும், ஏன்னா அவங்க பார்த்ததே இல்லை பாருங்க, அந்த புடவைக்கு அந்த வேட்டி சட்டைக்கு ஒரு ஓட்டு. அப்படி இல்லைன்னா ஒரு வெண்கல கடம்னு ஒண்ணு கொடுத்தாங்க, குடத்துல கூட ஊழலுங்க, குடத்துல புளிய போட்டு 2 விளக்கு வளர்க்கணும்னு சில்வர் குடம் ஆயிடுச்சு. சில்வர் குடத்துக்கு தான் இந்த பரதேசிக்கு வெண்கல பெயிண்ட் அடிச்சு வச்சிருக்காங்க.
நீங்க நிறைய பள்ளிக்கூடத்தை போய் பாருங்களேன், இந்த பள்ளிக்கூடத்தை பாருங்களேன், ஒண்ணுமே செஞ்சிருக்க மாட்டாங்க, பூசி பெயிண்ட் அடிச்சிருப்பாங்க. இந்த பஸ் ஸ்டாண்டு இதுக்கு பெயிண்ட் அடிச்ச காசு மட்டும் அங்க பாருங்க, 2,61,000 ரூபாய் பில்டிங் கட்டுமானம் மறுசீரமைப்பு பண்ணிருப்பாங்க பாருங்க. பள்ளி புனரமைப்பு திட்டம் மறுசீரமைப்பு பண்ணதே 2,61,000 ரூபாய். அதை பெயிண்ட் அடிச்சு கொடுப்பாங்கல்ல, அதுல கூட ஊழல். அந்த ஒரு குடத்துக்கு வாக்கு அதிகபட்சம் போனா என்ன, ஒரு கலெக்டர் ஆபீஸ்ல இருந்து வருவாங்க, வந்தாங்க பாருங்க, வீட்டுக்கு வீடு தரு தரு செட்டு போட்டு கொட்டாய் போட்டு உட்காந்துருக்காங்க பாருங்க. எங்க ஊர்ல எல்லாம் இளவு வீட்டுல தான், இளவு வீடு விழுந்துச்சுன்னா இப்படிதான் கொட்டாய் போட்டு உட்காந்துருப்பாங்க. நாளைக்கு இளவு உழ போறதுன்றதுக்கான அடையாளம் தான் அதெல்லாம். ஆமா, இதைத்தான் விரும்புறீங்களா நீங்க? இத்தனை பொறுப்பாளர்கள் வர்றாங்களே, தேர்தல் முடிஞ்ச பிறகு 10 நாள் இல்ல ஒரு மாசம் கால அவகாசம் எடுத்துக்கோங்க, ஒருத்தர் உங்க தெருவுக்கு வர்றாங்களா பாருங்க. ஆனா நீங்க வெற்றி பெற்று வாக்கு செலுத்தவே இல்லை என்றாலும் மாசத்துக்கு ஒரு தடவை எங்க பிள்ளைங்க வந்து உங்க பிரச்சனையை கேட்பதற்கு ஒரே ஒரு போன் கால் அடிச்சுங்கன்னா வந்து நிப்போம். தேடி பாருங்க, யார் சரியானவர்கள் தேடி பாருங்க. சரியானவர்கள் பக்கம் நிக்காது, சரியானது ஒருபோதும் நடக்காது. அதை முடிவு செய்து கொண்டு வலிமை தாங்க. எவ்வளவு பணம் கொடுத்தாலும் வாங்கிக்கங்க, சட்டப்படி குற்றம் தான். ஆனா திமுக காசு கொடுக்கறது வாங்குறது ஒண்ணும் குற்றம் இல்லை. ஏன்னா நம்மள்ட்ட ஆட்டே போட பணம் தான் தற்போதைக்கு வந்து கொண்டு, அதனால வாங்கிக்கங்க. கோட்டர் கொடுத்தாலும் வாங்குங்க, கோழி பிரியாணி கொடுத்தாலும் கோட்டரை மட்டும் தயவு செஞ்சு வாங்கி குடிச்சிடாதீங்க. ஏன்னா கிக்கு இல்லைன்னு துரைமுருகனே சொல்லிட்டாரு. பச்சை தண்ணியை குடிக்கிறதுக்கு எதுக்கு பாட்டில், எதுக்கு டாஸ்மார்க் போகணும், தேவையில்ல வாங்கி குடிச்சிடாதீங்க. அது வாங்கி தனியா வந்து சாமிக்கு படைக்க வச்சுட்டு பிரியாணி சாப்பிட்டுட்டு தெம்பும் தைரியமா போய் உங்களுடைய ஒடுக்கப்பட்ட மக்களோ அல்லது தாழ்த்தப்பட்ட மக்களோ, தாழ்ந்து வீழ்ந்து கிடக்கின்ற மக்களோ, பொருளாதாரத்தில் பின்தங்கிய மக்களோ, அடக்குமுறைக்கு உள்ளாக்கப்பட்ட மக்களோ, ஒட்டுமொத்தமாக உங்கள் குரல் சத்தமாக சட்டமன்றத்தில் ஒலிக்கணும்னா ஒரு நேர்மையான அரசியலை உருவாக்கணும். சமுதாயத்தில் இருக்கக்கூடிய நோயை களைந்தெறிவதற்கு பேர் தான் நல்ல மருத்துவம், அதுதான் இறைவழி என்று வலிமை தாங்க. உங்களுடைய குரல் சட்டமன்றத்தில் ஒலிக்க வேண்டும் என்றால் இது மாற்றத்திற்கான எளிய மக்களுக்கான அரசியல் புரட்சி. நன்றி, வணக்கம். நாம் தமிழ்.